Hello friends, this is M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து தன் அக்கௌண்ட்டில் நம்ம இன்ட்ராடே ஸ்டாக்ஸ் வந்து நம்ம பை பண்ணி செல் பண்ணுறது. அட் the same way இப்போ நான் லாங் டேர்முக்கு நான் வாங்குறேன் அப்படின்னா என் போர்ட்ஃபோலியோவில் இருக்கிறத நான் செல் பண்ணும்போது ஒரு நம்பர் மாதிரி ஏதோ கேட்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நம்ம இன்டெப்த்தாக இப்போ பார்ப்போம். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸை கமெண்ட்ஸில் இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் ஜஸ்ட் அப்படியே டைப் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றின வீடியோஸை வந்து நம்ம அப்கமிங்கில் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ அப்போ அது வந்து எல்லாருக்குமே பெனிஃபிட்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, web dot dhan dot co so இதில் வந்துட்டு நம்ம லாகின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ்ன்னு இருக்கும் அண்ட் பொசிஷன்ஸ்ன்னு இருக்கும். இப்போ என்கிட்ட எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இப்போ ஜென்ரலாக அவங்க கேட்ட ஃபஸ்ட்டு டவுட் என்ன அப்படின்னா, இன்ட்ராடே ட்ரேட் வந்து நான் எப்படி பண்ணணும், அதுதான் வந்து மெயின் திங். ஓகே, இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன ஸ்டாக்ஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கங்க. ஸோ இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து ஜொமேட்டோ வந்து நான் எடுக்கிறேன். பட் இது வந்து ரெக்கமெண்டேஷன் இல்லை, ஜஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸிக்யூஷனுக்காக நான் வந்து சொல்கிறேன். இப்போ அவர் கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இன்ட்ராடே தான் ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறாரு. அப்போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இன்ட்ராடே அப்படின்னு வரும்போது இந்த ட்ரேடிங் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முக்கியம். ஓகே, இப்போ ட்ரேடிங் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு இதில் நம்மளோட தேவைகள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ இன்ட்ராடேயில் நான் ட்ரேட் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு நானே மேனுவலாக எக்ஸிட் பண்ணிக்குவேன் அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு மார்க்கெட்லேயோ லிமிட்லேயோ நம்ம ட்ரேட்ஸ் எடுத்தோம்னா போதும். இல்லை நான் வந்துட்டு டார்கெட்டும் ஸ்டாப் லாஸும் நான் ப்ளேஸ் பண்ணணும், ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் நான் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த சூப்பர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும் அப்படின்னம்னா நமக்கு வந்து நீங்கள் மார்க்கெட்லேயே என்ட்ரி வேணால் எடுத்துக்கலாம், இல்லை லிமிட்டில் வேணாலும் என்ட்ரி எடுத்துக்கலாம், டார்கெட்டும் போட்டுக்கலாம், ஸ்டாப் லாஸும் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ஏதாவது ஒன்று தான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று மட்டுமே கூட போட்டுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று மட்டும் போட்டுக்கலாம். At the same way trailing jump வேணாலுமே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ ஜொமேட்டோவில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஷேர் வந்து இப்போ மார்க்கெட் ப்ரைஸில் பை பண்ணுறேன். ஓகே, இப்போ என்னோட ஆர்டர் புக்ஸ் பார்த்துக்குங்க, பெண்டிங் ஆர்டர் எக்ஸிக்யூட்டட். இப்போ நான் மார்க்கெட்டில் எக்ஸிக்யூட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இது வந்து எக்ஸிக்யூட்டரில் வந்து காட்டும். ஓகே, இப்போ நான் அதை இன்ஸ்டன்ட் பை அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஓகே, இப்போ எக்ஸிக்யூட் ஆயிருச்சு. எனக்கு இப்போ பொசிஷன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான கம்ப்ளீட் எப்படி சொல்கிறது ரெண்டு குவான்டிட்டி வந்து காட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம லிமிட் ப்ரைஸ் இந்த பெண்டிங் ஆர்டர்னு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதுவும் வந்து இன்ட்ராடே தான் எல்லாமே. உங்களுக்கு இந்த ப்ராடக்டே பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே அப்படின்னு தான் காட்டும். ஓகே, இதுக்கடுத்து இருக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாயில ட்ரேட் நடக்குது. மேபி எனக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வந்தால் தான் நான் வாங்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கரண்ட் மார்க்கெட்டுக்கும் கீழே வந்தால் தான் நான் வாங்கணுங்கிறத நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா பெண்டிங் ஆர்டரில் இருக்கும். ஸோ இதுதான் பேசிக்கான ஆர்டர் புக்ஸ். ஓகே, இப்போ இதை நான் கேன்சல் கொடுத்தேன் அப்படின்னா இது வந்து எக்ஸிக்யூட்டரில் கேன்சல் அப்படிங்கிற ஸ்டேட்டஸுக்கு கீழே இருக்கும். So success and cancel. இப்போ பொசிஷன்ஸில் வந்து பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி அப்பியர் ஆகும். இதில் அவங்க கேட்டது இதுதான். இப்போ நான் வந்து இன்ட்ராடே எடுக்கிறேன். ஸோ இன்ட்ராடேயில் நான் எப்படி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி இதுதான் நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி எக்ஸிட் ஆகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்கள் டார்கெட் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த ஆக்ஷன் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ ஃபாஸ்ட் எக்ஸிட்னு சொல்லிட்டு இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸில் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துரும். அந்த பொசிஷன்ஸ் வந்து எக்ஸிட் ஆயிரும். ஸோ இது வந்து அவங்க ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிற டவுட்டு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நான் வாங்கிட்டேன், ரொம்ப நாள் நான் ஹோல்டு பண்ணுறேன் என் போர்ட்ஃபோலியோவில். இப்போ செல் பண்ணும்போது என்கிட்ட வந்து அது என்ன கேட்குதுன்னா ஏதோ ஒரு நம்பர்ஸ் மாதிரி கேட்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு என்னோட போர்ட்ஃபோலியோக்குள்ளே இருந்து நம்ம அதை பண்ணுவோம். ஓகே, இப்போ என்னோட போர்ட்ஃபோலியோ கிளிக் பண்ணுறேன். ஸோ மேபி நம்ம இதில் இடிஎஃப்ஸ் வந்து போகலாம். இப்போ நான் இந்த இடிஎஃப் வந்து நான் செல் கொடுக்குறேன். மேபி ஒரு ஒரு குவான்டிட்டி வந்து செல் பண்ணலாம். இன்ஸ்டன்ட் செல் அப்படின்னு நான் கொடுத்தேன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு இது கேட்கும். ஸோ இதை தான் வந்து அவங்க கேட்குறாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு ஒரு நாளைக்குமே இந்த eDIS வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா அந்த ஓடிபி போட்டு தான் நீங்கள் செல் பண்ணுற மாதிரி வரும். ஒரு வேளை வந்து உங்களுக்கு அது ரொம்ப ஓவர் பேர்டனாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இருக்கிறதா இந்த ஃபாஸ்ட் செல் வித் DDPI. இப்போ இந்த DDPI வந்து நீங்கள் ஜஸ்ட்டு எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனேபிள் ஃபாஸ்ட் செல் வித் டிடிபிஐன்னு இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஓடிபி கேட்குற ஃபார்மேட் இருக்காது. ஸோ நம்ம டேரெக்டாக இங்கேருந்து செல் பண்ணலாம். ஸோ இதுதான் ஓவரால் கான்செப்ட். இப்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்ட்ராடே நீங்கள் ஷேர்ஸில் பண்ணிங்கனாலும் சரி, எது பண்ணிங்கனாலுமே சரி, நீங்கள் மோஸ்ட்லி ட்ரேடிங் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணலாம். அதுலேயும் வந்து டார்கெட் அண்ட் எஸ்எல் போடணும், இல்லை ஏதாவது ஒன்று போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த சூப்பர் ஆர்டர்ஸை வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஸ்டாக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை செல் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து கேட்குது அப்படின்னா அந்த ஓடிபி போட்டு தான் நீங்கள் செல் பண்ணுற மாதிரி வரும். இதுக்கடுத்து இருக்கிறது தான் இந்த ஃபாஸ்ட் செல் வித் DDPI. இப்போ இந்த DDPI எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிபின் யூஸ் பண்ணுற தேவை இருக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எது ப்ரிஃபரபிளோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர் கேட்ட கமெண்ட்டுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற டவுட்டை வந்து ஜஸ்ட்டு கமெண்ட்ஸில் ரைட் பண்ணுங்கள். ஸோ அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களோட தன் அக்கௌண்ட்லேயுமே இந்த orders and position page so அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு தன் அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.